இப்போ வந்து லண்டனில் இருக்கிற அம்மா வந்து எங்கள்கிட்ட பொருட்கள் கேட்டிருக்கிறா. தாராளமாக தட்டை வடை தான் கூட கேட்டிருக்கிறா. இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பொருள் இல்லைன்னு பார்ப்போம். பனங்குட்டான் வந்து அரை கிலோ, பச்சை அரிசி வந்து ஒரு கிலோ கேட்டிருக்கிறா, மிக்சர் வந்து ரெண்டு கிலோ, சிப்பி பலகாரம் வந்து ரெண்டரை கிலோ, மற்ற இஞ்சால தட்டை வடை வந்து அஞ்சு கிலோ கேட்டிருக்கிறா. பார்த்தீங்களா என்ன மாதிரி எல்லாம் பேக் பண்ணி வச்சு கிடக்குன்னு சொல்லி. இஞ்சால வந்து கறித்தூள் வந்து ரெண்டு கிலோ, அரிசி மாவு வந்து ரெண்டு கிலோ. இவ்வளோ வந்து அந்த அம்மா கேட்டிருக்கிறா. அதாவது ரெண்டு பேருக்கு கேட்டிருக்கிறா. ஒரு ஆளுக்கு முதல் போட போகிறேன், இன்னும் ஒரு ஆளுக்கு பிறகு போட போகிறேன். இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நான் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் இதை அனுப்ப போக போகிறோம். ஓகே, நம்ம போய் நாங்கள் என்ன சாப்பாடுன்னு போய் பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நானும் ஜெஸ்ஸி.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து ஒரு புது இடத்துல வந்து, புது இடம் இல்லை, எங்கட வீடு தான் இருந்தாலும் இன்றைக்கு வந்து ஒரு சமையல் ஒன்றும் செஞ்சு வீடியோ போட இல்லை.
இன்றைக்கு ஒரு சந்தோஷமான நாள் என்ன?
ஓ, அதுக்கு நான் சொல்றேன் நான் சொல்றேன் என்ன சோடி, களி, இடியப்பம்,
இன்றைக்கு ஒரு சந்தோஷம். ஆ ம் ம் ம்
மீன், அது முட்டை,
ம் மீன் பொரியல், முட்டை பொரியல்.
ரைட், நாங்கள் இவ்வளோ செய்து வச்சுருக்கோம்.
ஓகே, இப்போ
தம்பி சொன்ன மாதிரி இவ்வளோ சாப்பாடு செய்து வச்சுருக்கிறோம்.
கையோட
தண்ணி போட்டு டிஷ்யூ.
ஆ,
ஆ கையோட கொண்டு வந்து வச்சபடியாக நாங்கள் வந்து மூடையில் சாப்பிட போகிறோம். என்ன சாப்பிட்டு சாப்பிட்டு கதைக்க போகிறோம்.
நாங்கள் இப்போ உடனடியாக சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு சாப்பிட கதைக்க போகிறோம். வாங்கோ.
வாங்க சாப்பிட்டு சாப்பிட்டு கதைப்போம். என்னென்னு சொன்னால் இருங்க.
நானும்
ஆ, சாப்பாடு வாங்கோ.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. முட்டை பொரியல் தம்பி சொல்லிட்டான். இந்த சாப்பாடை காட்டுங்க. முட்டை பொரியல், மீன் பொரியல், நல்ல ஒரு இடியப்பம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் மீன் குழம்பு. இஞ்சால வந்து தலை போட்டு ஒரு மீன் சொதி கொண்டு வச்சிருக்கிறோம்.
சோதி,
மற்றது வந்து இங்கால சின்னமாவும் இருக்கிறா சாப்பிட்றதுக்கு ஆயத்தமாக.
இது என்னடா பான்?
மேக்கப் பண்ணாம இருக்குவா.
ஓ, மேக்கப் பண்ணிலாம் இருக்கிறாவாம். இது என்னடா பாண்டேக்கு ஒரு ஆ சரியா.
இன்றைய தனியாக இருக்கிறா. வாங்கால ஒரு ஆள் இருக்கலாமா?
இன்றைக்கு என்ன இது ஒரு ஒன்று காண. இது வந்து இந்த இந்த மேசை இருக்குது தானே, இந்த மேசையை பற்றி சொல்லுங்க தருணி.
அப்படின்னா
சொல்லுங்க தருணி.
இந்த மேசை வந்து லண்டனில் இருக்கிற எனக்கு வந்து யூடியூப்பால் உறவாக கிடைச்ச ஒரு அம்மா தான். நீங்களே சொல்லுங்கள், என்னத்துக்கு தந்தான்னு சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
இல்லை வீட்டு அது அது ஏன் ரெண்டு மாதிரி இப்போ நான் சொல்ல வேண்டாம்.
கடைசியாக சொல்லுவோம்.
இல்லை அது சொல். இது வந்து ஒரு முக்கியம், எங்களை வீட்டு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று, ஒரு ஒரு ப்ரோக்ராம் நடக்க போது அதுக்காக அந்த அம்மா கிஃப்டாக முன்னுக்கே தந்துட்டா.
அது சாப்பிட்டா போதும், சாப்பிட்டா.
சரிதானே?
சரி, ஓகே ஓகே.
அது என்னண்டு பிரச்சனை இல்லை.
அது வந்து என்ன சொன்னால் அம்மா வந்து சொல்லக்கூடாதுன்னு சொன்ன, சொல்ல போகிறீங்களா நீங்கள்?
இது வந்து ஓ இல்லை அம்மா நீங்கள் சொல்லுங்க. அம்மா
சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி இருந்தவா இது யார் தந்தான்னு சொல்லி எங்களுக்கு அது மனம் கேட்கல. அப்போ நாங்கள் அன்றைக்கு அந்த வந்த பொழுதெல்லாம் நாங்கள் வீடியோ செய்யலை.
ஐயோ, ஐயோ, சொல்லி மட்டும் சொல்லி மட்டும்
அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் அவ கேட்டிருந்தா தம்பி
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. நான் சாப்பிடும்.
சொடியும் முட்டையும் போடும்.
அவன் கதைச்சு கொண்டு ஆ முட்டை பொரியலா வாங்க, முட்டை பொரியலா அவனுக்கு சாப்பாடை போட்டுட்டு கதைப்போம்மா.
சொடி முட்டை
நாங்கள் தம்பி கிடியப்பம் போட்டாச்சு. முட்டை பொரியல் பாதியோ
பாய் பாய் வாங்க. ஓ,
அது பிய்யாவும்
சரி, ரைட்.
அவருக்கு பாதி வேணுமா?
தம்பி சாப்பிடுங்க.
குழம்பு விடுறதா? குழம்பு
ஆ
இல்லை குழம்பு
குழம்பு ஆ இவாக்கு விடுவோமா?
ஓ ஓ எனக்கு கொண்டு
கொஞ்சம்
இப்போ வந்து அவர் வந்து ரெடி ஆகிட்டார் சாப்பிட.
நான் சாப்பிடுவேன்.
தம்பி சாப்பிட ரெடி ஆகிட்டார். தம்பி சாப்பிட்ற பாருங்கோ. சரி, அவ சாப்பிடட்டும்.
மீன் பொரியல் நாங்கள் மீன் பொரியல் எடுங்க.
ஓ, அவ சாப்பிடட்டும். நாங்கள் ரைட்.
இந்த இறக்கி வைங்க மீன் முட்டையை
சரி தம்பி சாப்பிடுங்க.
காணுமா? என்ன சின்ன முட்டையை வச்சுருக்க அவாக்கு.
ஆ ரைட். சரி, இப்போ அவ சா சாப்பிடட்டும். நாங்கள் பிடிக்கும்.
அவாக்கு முட்டை பொரியல்னா தான் பிடிக்கும். அப்போ நீங்கள் பெருசாக வச்சுருக்கணும், சின்ன வச்சுட்டீங்க.
நான் அந்த எடுத்து வச்ச கவனிக்கல. சரி, ஓகே.
ம் சரி. இப்போ வந்து உங்களுக்கு சாப்பிடுங்க.
சரி, நான் நான் போட்டு போட்டு சாப்பிட்றேன். இப்போ இந்த க இந்த இதுக்குரிய விளக்கத்தை இருக்கா அது நீங்கள் சொல்லுங்கள்.
விளக்கத்தை சொல்லுங்க. நீங்கள் சொல்லிட்டு விட்டுட்டீங்க.
நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லி உள்ள சொல்லி முடித்தா சரி.
அதுக்குள்ள சாப்பாடை சொல்லி குழப்பி போட்டான்.
சரி,
ஓகே, அந்த லண்டனில் இருக்கிற அம்மா ஓய்
அம்மா இப்பதான் சாப்பிடு, எனக்கு எம்பிட்டு.
வயிறு நம்பிட்டுதோ சாப்பிடுங்க.
ஆ சரி சரி.
என்னென்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற அந்த அம்மா வந்து நாங்கள் கேட்ட பொழுது சொல்லியிருந்தவ, நாங்கள் என்னென்னு கேட்டாங்கன்னு சொன்னால், அம்மா இப்படி ஒரு பெரிய கிஃப்டை தந்துட்டீங்க, கண்டிப்பாக நான் மெல்லிசா சொல்ல போகிறேன்னு சொல்ல, நீங்கள் சொல்லுங்கோ.
உங்களுக்கு ஒரு வாங்கிட்டாங்க.
யாருன்னு சொன்னால் ஓ யாருன்னு சொன்னால் தெரியாது தானே.
யாருன்னு சொல்ல வேண்டாம்.
ஆனால் யாருன்னு சொன்னால் தெரியாதுன்னு சொல்லி நாங்கள் இப்போ ஒரு உறவுன்னு சொன்னால் யாருன்னு தெரியாது தானே.
ரைட்.
அதனால் நாங்கள் அப்படி சொல்ல போகிறோம். அது உண்மையில நீங்கள் இதில் சொல்லித்தான் எனக்கு பெருமை தண்ட வேணுமெண்டு உண்மையாக அவள் சொல்லியிருந்தோம். உண்மையில் அவள் அது சொல்கிறது எனக்கு விளங்குது. இருந்தாலும் எனக்கு ஒரு இது இப்படி ஒன்றை பெருசாக தந்ததுக்கு பிறகு நாங்கள் சொல்லத்தானே வேணுமே.
ஆமாம், அவ சொன்னா வந்து என்னென்னு சொன்னால், இப்போ தர்மினியில் வச்ச அன்புக்கு அன்புக்கு முன்னாலே இந்த காசெல்லாம் தனக்கு சின்ன பிரச்சனை, தர்மினிக்கு பிறகுதான்
தண்ணி தண்ணி.
ஆ கொடுங்க தண்ணியை கொடுங்க
மிச்சம் என்று சொல்லி. ரைட், ஓகே.
ரெண்டு சொல்லி இதை வந்து நாங்கள் இன்றைக்கு இதுலேயே வச்சு இந்த சாப்பாட்டு மேசையில் சாப்பிட்றோம்.
ஆ குடி.
அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஒரு உண்மையாகவே நாங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு டக்கண்ட ஒரு இதாக சொன்னால், தர்மினி எங்கே நிற்கிறீங்கன்னு சொல்ல நாங்கள் சொன்ன நாங்கள் நம்ம வெளியில் நிற்கிறோம்.
நான்
ரைட், ஓகே. நீங்கள் ஒரு எவ்வளோ நேரத்தில் வீட்டை போயிங்கன்னு கேட்டால் நாங்கள் அரை மத்தியாலம் செல்ல வேண்டும். ரைட், நீங்கள் ஒரு அரை மத்தியாலத்தால் வீட்டை போங்கன்னு சொன்னேன். நம்மாண்ட ஏ ஆ
சரி மையா, சாப்பிட்டு கயப்ப மையா.
எல்லோரும் சாப்பிட்டு கதைப்போம் மேம்.
சாப்பிட்டு கேட்பான்.
நீங்கள் சாப்பிடுங்க.
அப்போ அரை மத்தியாலத்தில் வீட்டை போங்கன்னு சொல்ல நாங்கள் நம்மாண்ட இல்லை நீங்கள் போங்க, அரை மத்தியாலத்தில் நீங்கள் வீட்டை போய் நின்றுவீங்களா? ஓகேண்ட அம்மா எல்லாம் பார்த்து பார்த்து எல்லாம் காசு கட்டி அனுப்பி வீட்டை வாகனத்தில் இந்த பொருளை எங்களுக்காக விட்டுருந்தா.
மீன் பொரியல் எடுங்க.
ஏன்னா உண்மையாக அம்மாவுக்கு நன்றி
மீன் பெரிய சந்தோஷமாக இருக்குது. நன்றி. முதல் அவருக்கு நன்றி,
நன்றி. அது என்ன என்னன்னு சொல்கிறது, அவ சொல்லுவா இதெல்லாம் நன்றி.
குடும்ப சார்பாகவும் நன்றி சொல்லிக்கொள்கிறோம்.
என்னக்கா
பெரிய எங்களுக்கு இது சிம்பிளாக இப்போ சொல்கிறவியல் பார்க்குறவங்க அவைய பார்க்குறவங்களுக்கு விளங்கும். இது உண்டு காட்டுங்க அப்படி சுற்றி சுற்றி இந்த கதிரைகள் எல்லாம் உண்மையாக சரியான குவாலிட்டியான கதிரை.
நல்ல ஒரு அதுவும் ஒரு நல்ல ஒரு பெருமதியான பொருளாக தான் தந்திருக்கிறா.
இந்த டிசைன் வாங்க. எனக்கு இந்த சாப்பிடக்கூடிய மேலே மனம் என்னென்னு சொன்னால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இப்படி ஒரு இடத்துல இருந்து சாப்பிட. அப்படி இருந்தாலும் இதில் காட்டுவோம்.
அதான் ரெண்டாவது ஐயப்பன் சாப்பிடுவோம்.
இந்த
ஆ
ரெண்டாவது இடியப்பமும் சாப்பிட போகிறாரா? இந்த பார்த்தீங்களா, போட்டு
தாங்க தாங்க தாங்க.
பார்த்தீங்களா அந்த க நான் போகிறோம் இந்த கதிரையெல்லாம் பார்த்தீங்களா எப்படி
கொடுங்க தம்பி. நல்ல குவாலிட்டியான.
சொடிக்கடி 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 சொடிக்கடி.
அவன் ஒன்றும் கதைக்கப்பட மாட்டான் பேருங்கோ. சரி, அவருக்கு சாப்பாடை கொடுப்போம். என்னென்னு சொன்னால் நல்ல குவாலிட்டியான இது மேசியல் கதிரியல் எல்லாம் என்ன உண்மையில சரிய சந்தோஷம்.
இது இது வந்து ஒரு லட்சக்கணக்கில் பெருமதியான பொருளை
எத்தனை லட்சக்க கணக்கான பெறுமதியான பொருள் என்றாலும் லட்சக்கணக்கான நன்றியை சொன்னாலும் அவ
லட்சமாக அஞ்சாயிரம்.
அடங்காது.
கிடக்காது.
எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு ஒரு இன்ப அதிர்ச்சியை தந்துட்டா அம்மா.
உண்மையில பெரிய சந்தோஷம். திருப்ப திருப்ப நன்றியை தான் நமக்கு சொல்லணும். வேறு நாங்கள் டெய்லி இப்படியே இந்த சாப்பாடுகளை தான் நாங்கள் செஞ்சு செஞ்சு போடுறது. அப்போ அவ சொன்னதுக்கு நாங்கள் நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு இருந்த நாங்கள் இருந்தாலும் எப்படியோ உறவுகள் இந்த வீடியோவில் பார்க்கல இந்த மேசையை பாப்பினோம். அப்போ நாங்கள் வந்து அதை நான் வந்து ஒன்று மொ ஒழிக்கிறேன்
இதை ஒழிச்சு வச்சிருந்த வேலையில் இது வந்த விஷயம் உண்மையாக சொல்லி ம்
உண்மையை சொல்லி செய்யணுமென்றதான் எங்களோட நோக்கத்தில் இப்போ சொல்லியிருக்கிறோம். இப்படி எல்லாம் எங்களுக்கு கிடைக்குமென்று சொல்லி நான் உண்மையில கொஞ்சமும் நாங்கள் நினைக்கவே இல்லை.
கனவிலே எதிர்பார்க்கிறேன் நாங்கள்.
பெரிய சந்தோஷம்
அம்மா சொன்னால் அம்மா திருப்பி சொன்னா, அதாவது காசு பணத்துக்கு உங்களுக்கு பின்னாடி தான் அதெல்லாம் எல்லாரும் சின்ன பிரச்சனை
என்று சொல்லி உண்மையில பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்படியே நாங்களும் அந்த இடியப்பம் நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று இதில் செஞ்சு வச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி இன்றைக்கு வலிக்கிட்டு இருக்கிறோம். என்ன கொஞ்சம் சொல்லி விடுங்க.
இன்றைக்கு இன்றைக்கு வேலை ஒன்றுமே அப்படியே மெத்தையா போட்டு பார்க்க வேண்டாம்.
கொஞ்சம் தட்டு
வேறு ஒன்று வேலையும் இல்லையா, அப்படியே சாப்பிட்டு மெத்தியை போட்டு படுக்கிற வேலை தான்.
என்ன தம்பி என்ன என்ன சொன்னீங்க?
ஆ ம்
இதோட எல்லா வேலையும் முடியுதுதானே?
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓ நான் சாப்பிடுவேன்னா அடுத்து சூப்பராக சாப்பாடு கூட என்ன சாப்பாடு சொல்ல ஆகணும் வெங்கிற எப்படி சாப்பாடு
எப்படி எப்படி இருக்குது சாப்பாடு? நீங்கள் ஒன்று மடுக்கல மீன் பொரியல்
அடுக்கப்புறம்
நல்லா இருக்குது. இதில் இருந்து சாப்பிடவும் நல்லா இருக்கு. நான்
உண்மை அந்த ஒரு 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 வித்தியாசமான ஒரு உணர்ச்சியாக இருக்குது இதில் அந்த சாப்பிட சொல்லி வேலையில் இல்லை.
ம்
அம்மா சொன்னால் எல்லாம் அனுபவிக்கணும் இல்லையான்னு சொல்லி ரெண்டா கூட போக போகிறது எல்லாம் அனுபவிக்கணும்.
காசை கொண்டு என்ன எல்லாம்.
இது என்ன நாங்கள் நாங்கள் வந்துங்கிற ஒரு புள்ள கஷ்டப்பட்டால் பார்த்து கொண்டிருப்போமா? தருணி இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை. நீங்கள் உங்கள் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்களோ அவ்வளோ
ஆனால் நாங்கள் இப்படி ஒன்றுக்கும் இவ்வளோ நாளும் நான் விருப்பப்படையில்லை.
ஆ நாங்கள்
ஆனால் இப்போ பார்த்தால் விருப்பமாக இருக்கு. என்ன
ஒவ்வொரு பொருளும் வீட்டுக்கு சேர சேர அதில் ஒரு அழகோ அழகு தனி அழகு.
ம்
சரி உண்மையாக திருப்பி திருப்பி நானும் சொல்கிறேன், அம்மா நன்றி நன்றின்னு சொன்னால் காணாது. ஓகே அம்மாவுக்கு தெரியும்.
என்ன மாதிரி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு.
நல்லா வெக்கப்படுறீங்க.
நல்லா இருக்கா?
அம்மாவுக்கு ஒரு சின்ன நன்றி, அம்மா அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய நன்றி.
என்ன வெக்கப்படுறீங்க? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ என்னன்னு
என்ன போ
ம்
சொல்லுங்க,
அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய நன்றின்னு சொல்கிறான்.
என்னன்னு இன்னும் சொல்லுங்க.
சொல்லுங்க, என்ன என்ன சொல்றீங்க?
அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன நன்றி, அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய நன்றி.
ஆ அந்த அம்மம்மாவுக்கு ஒரு சின்ன நன்றி இல்லையா, அந்த அம்மம்மாவுக்கு ஒரு பெரிய நன்றியாம்.
ஆ
பார்த்தீங்களா பார்த்தீங்களா சொல்கிறத?
பார்த்தீங்களா?
அந்த ஒ- ஒவ்வொரு அந்த ஒரு சின்ன சின்ன சொல்லுகள்ல தான் இருக்குதுண்ணா. ம்
மற்றது என்னன்னு சொன்னால் டக்குன்னு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வந்துட்டு, இந்த நாங்கள் ஒவ்வொரு நாளும் சன்னதி கோயிலில் அந்த உறவுகளால் நாங்கள் உணவு கொடுத்து கொண்டிருக்கிறோம் தானே, அது வந்து ஆ
ஒரு சின்ன துண்டு. ஆ சொல்லுங்க, நீங்கள் சொல்லிக்கொண்டு.
ஆ அது வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இந்த யூடியூப் சேனல் ஒன்று இன்னும் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
ஆ இவ்வளோ வேணாம்.
சரியா? எஸ்டி ஃபேமிலி அண்ட் எஸ்டி ஃபேமிலின்னு சொல்லி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி இப்போ தான் மூன்று சப்ஸ்கிரைபரோட இருக்குது. அது நாங்கள் ரன் பண்ணால் முன்னே ஓப்பன் பண்ணாங்க, ரன் பண்ணால் விட்டுட்டோம். நீங்கள் எல்லோரும் அந்த உறவுகள் அனைவரும் அந்த உண்மையாக அந்த எஸ்டி ஃபேமிலின்னு சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணி போடுங்கிற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நான் நாளைக்கு சன்னதியில் கொடுக்குற உணவுக்கெல்லாம், அடியாக கொடுக்குற உணவுக்கெல்லாம் தந்தைக்கெல்லாம் நான் அந்த லிங்க் அனுப்புவேன். எங்கிற அந்த புது சேனலால் நான் லிங்க் அனுப்புவேன்.
இடியப்பம் வேணுமே தம்பி, இடியப்பம் வேணுமே.
நீங்கள் அதை பார்த்து ஆ சார் நீங்கள் அதை பார்த்து அந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
அடுத்து
என்ன ஆ என்னென்றால் இந்த இந்த புது இதில் வந்து சப்ஸ்கிரைபர் இல்லை. நீங்கள் தம்பி கையை கழுவி போட்டு வாங்க. ஆ கட்டிக்கார். அப்போ அதால் வந்து நாங்கள் ஒரு எஸ்டி ஃபேமிலின்னு சொல்லி ஒரு யூடியூப் இன்னொரு ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து சன்னதி கோயில் வீடியோ எல்லாம் போடுவோம், சாப்பாடு கொடுக்குறோம் எல்லாம் வேறு வேறுக்கு நாங்கள் அந்த லிங்கில் அனுப்பி இந்த சேனலை கொஞ்சம் பிக்கப் பண்ணுவோம். நீங்கள் உண்மையாக எல்லோரும் பார்க்குறாங்க இந்த சேனலை அவருக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் எல்லாம் ஷோர்ட் வீடியோ அளவளவான வீடியோ லாங் டைமாக போடாமல் அளவளவாக போட்டுக்கொள்வோம். உங்களுக்கும் ஒரு பார்க்குறதுக்கு ஒரு மகிழ்ச்சியான இதாக இருக்கும். நீங்கள் இதை பாருங்கோ. ஓகே, இந்த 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 சேனலை பார்த்து கண்டிப்பாக எல்லோரும் உண்மையாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அரும்பையாட்டு போன நீங்கயோ, போட்டு போனண்டா நீங்கயோ,
ஆ சரி, எவர் என்ன மற்ற இன்னும் ஏதோ ஒன்று
நான்
ஐயா என்றா நீங்கயோ, ஐயா
சொல்ல நான்
என்னது சொன்னீங்க?
இல்லை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டேன்.
மடைக்க போனேன்
ஆ
வாங்கி
மற்றது என்னடா இன்னும் ஒன்று என்னென்னு சொன்னால்
நாங்கள் Tharmini Vlog YouTube channel வந்து உண்மையிலே அந்த குக்கிங்க்கு தான் ஓப்பன்
குக்கிங்
இந்த இருப்பீங்கயோ,
பண்ணியிருந்தோம் நாங்கள். தம்பி கதைக்கப்படு தம்பி.
இல்லையா?
இந்த மாசம் பூரா ஒரு புரியோ.
அப்போ அந்த தர்மணி விழாக்கள் சமையல் வீடியோ சம்மந்தமாக தான் கூடுதலாக. ஏன்னா கோயிலில் நாங்கள் சன்னதியில் வந்து ஒவ்வொரு நாளும் போடுறதை வந்து நீங்களும் பார்க்க பார்க்க உங்களுக்கும் ஒரு சலிப்புத்தன்மை வரும், ஒரு ரெண்டிங்காக இருக்கணுண்டாக தான் நான் இந்த
அதில் கமெண்ட் மொழி கிடந்தது, சமையல் போ போடுறதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆ அது
ஆனால் அதுக்காண்டி இல்லை, இப்படியும் போட்டால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி வேறு வேறு உறவுகள் எனக்கு சொல்லி இருக்கிறவையால் இருந்தாலும் நாங்கள் திருப்பவும் ஜோதிச்சு பார்த்த நாங்கள் உண்மையில் அதில் குக்கிங்காக போனால்
அப்பா தீதிங்க.
இப்போ எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இல்லை உணவு வழங்கும்
நல்ல ஒரு ஒவ்வொரு நாளும் உணவு போகிற வழியாக அங்கத்தி அடியாரர் தான் எல்லாரும் பார்க்கணும். அதனால தான் எஸ்டி பிளாக்கில் என்ன ஆ எஸ்டி ஃபேமிலி சாரி நாங்கள் Tharmini Vlog கொண்டு வருது.
எஸ்டி ஃபேமிலி
அதில் போய் நீங்கள் இந்த மாதிரி ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ எனக்கு இப்போ என்ன தர்மினி பிளாக்கில் இருக்கிறது எவ்வளோ வருமே எஸ்டி ஃபேமிலியில் இப்போ இருக்க பிளாக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் எங்களுக்கு அதுவும் ஒரு இதாக இருக்கும். அடுத்தது வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இது அதில் வந்து நாங்கள் அப்படியே வீடியோ செ ஃபுல்லாக போடலாம். நான் நினச்சது சுமார் சோட்டை எடுத்து முன்னுக்கு பொருத்துவோம்னு தான் நாங்கள் கதைச்ச நாங்கள். இருந்தாலும் இப்படியும் நாங்கள் செய்வோம்னு சொல்லி யோ
நாங்கள் அந்த பாசை அனுப்புகிற வீடியோ மாதிரி உறவு இந்த உணவு கொடுக்குறத இப்படி முன்னுக்கு கொஞ்சமாக கண்டு சின்ன இதாக போடுவோம்னு பார்த்தாங்க. பேருந்து பார்த்தோம் இப்படி ஒரு இப்படி ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி போட்டு
இறக்கி விடுங்க இறக்கி விடுங்கன்னு சொன்னான்.
சரி, அந்த கடை அந்த அம்மம்மா தந்த மேசை பழுதா போச்சு.
அதில் போட்டு காட்டினா இப்போ நீங்கள் உங்களுக்கு நாங்கள் லிங்க் அனுப்பி விடுவோம், இதில் பாருங்கன்னு சொல்லி
என்ன இப்போ சொன்னீங்க?
அம்மம்மா தந்த மேசை கொட்டி குடிக்க போறாங்க.
ஆ எல்லாம் கூட்டுவான்.
அதுதான் என்ன விடுங்க, நாங்கள் துறைக்கணும் பேசாம இருங்க.
அதான் துணை இப்போ அம்மம்மா அந்த மேசை பழுதாகுதான் தம்பி சொல்கிறேன்.
பார்த்தீங்களா அந்த அம்மாவுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். என்ன
ஓ அப்போ
நாங்களும் இப்படி தான் இன்றைக்கு இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட நல்லா இருக்குது.
ஒரு
ஆனால் இப்போ இதுவும் கொண்டு உறவுகளுக்கு சொல்லணும் என்னென்னு சொன்னால் நாங்கள் எங்களோட கோளுக்கெல்லாம் இந்த வெளி இராவு நைட்டுக்கு தான் இந்த சாப்பாடை முடிக்கிறோம். இந்த மேசை வந்து நாங்கள் வெளிக்கோளில் தான் வைப்போம். சில பேர் சொல்லுவீங்க இந்த சுவாமி படம் இருக்கத்தக்கதான் இதில் சாப்பிட்றீங்களோன்னு சொல்லுவீங்க.
இல்லை வெளியில் வெளிச்சம்
சாரி சாரி என்னன்னு சொல் சுவாமி படம் இல்லை, இது நாங்கள் உள்ளுக்குள்ளே தான். இப்போ ஒரு இது நடந்தால் என்ன செய்கிறது? ஒரு வம்ச அரைக்குள்ள நாங்கள் போக மாட்டோம்.
ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் எல்லாம் அந்த அது அறை மட்டும் இதுக்கு.
இல்லை இதில் தூக்கி இருக்கிறத பார்த்து போட்டு சொல்லிக்கிறோம்.
ஆ
ஆனால் நாங்கள் எங்களுக்கு விளங்குறோடையதே சொல்கிறோம்னு சொன்னால் வெளிச்சம் காணாது. அதனால இந்த மேசை எப்படி போட்டிருக்கோம். ஆனால் இதில் இருக்க மாட்டுது,
ஓ
இதில் இதில் இருக்க மாட்டுதா, இதில் இருக்க மாட்டுது இந்த மேசை வந்து.
ஆ சரி
சரி, அந்த அம்மம்மா தந்த மேசை பழுதா போச்சு. சரி,
தம்பி எல்லா பொருளையும் கவனம் நினைக்கிற வரைக்கும் இல்லை, அவன் தந்தை இதெல்லாம் அப்படி கவனம் கவனம். அதான் நான் சொல்கிறேன் மேசையை பழுதாக்க கொண்டு என்ன. அப்போ சரி மற்றதுண்டு தயவு செய்து பார்சல் பார்சல் எல்லாமே ஓர்டர் தாரங்கள் எல்லாம் தாரோம், கணக்கு தாரோம், காசு போடக்க திருப்பியும் சொல்கிறவங்களை கேட்டுட்டு நாங்கள் சொல்லுவோம் ஓகே போடுங்க கொண்டு உடனே போடுங்க. போட்டால் அதுக்குரிய அந்த அந்த என்ன சொல்கிறது அந்த சிட்டையை எங்களுக்கு அனுப்பி எங்களை அந்த நாங்கள்லாம் போட்டோம்னு சொல்லி ஒரு உறுதிப்படுத்துங்கோ.
தெரியவில்லை.
வேறு என்ன
எல்லா உறவுகளும் சில வழியில் நீங்கள் அதை தானே சொன்னீங்க. என்ன என்ன சொன்னால் சில வழியில் ஒரு ஆள் நாற்பத்தையாயிரம் வந்தால் அடுத்த வேணே நாற்பத்தையாயிரம் பேரை யார்ட்டு எங்களுக்கு தெரியல.
ஆ ஆக்சிடென்ட் இருக்காது.
நாங்கள் என்னென்னு சொல்கிறோன்னு தெரியாமல் தான் இருந்த நாங்கள். திருப்ப நான் முதல் ஒருக்கா சொல்லி இருக்கிறேன், இப்போ ஒருக்கா சொல்லுறேன்.
அம்மா மே மேசைக்கு எட்டு வேற என்று ஆக்க கோக்கா காட்டிடுங்க பாக்கட்டுக்கு.
ஆ
அட எத்தனை விலையாண்டவருக்கு ஆக்களுக்கு ஒருக்கா காட்டி விட, எத்தனை விலைன்னு காட்டி விடுறதோ?
ஓ
இது தம்பி லட்சக்கணக்கு தம்பி, உங்களுக்கு தெரியுமா எவ்வளோன்னு தெரியுமா? லட்சக்கணக்கு சொன்னா
எச்சக்க மூன்று வா.
எவ்வளவு? மூன்று ரூபாவோ?
எங்கள்கிட்ட எல்லாரும் நம்பிக்கைக்கும் பொருளின் தரத்துக்காக உண்மையாக எல்லாரும் எங்கள்கிட்ட பொருள் எடுக்கிறீங்க. உண்மையாகவே நாங்கள் நம்பிக்கை தரத்துக்கும் ப சுத்தம் சுகாதாரம் தரத்துக்கும் திருப்பியும் சொல்கிறோம். நாங்கள் உங்களை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி இருப்போம், அதே மாதிரி இருக்கும்.
என்னம்மா மெக்கோழிக்கு மூக்க சாப்பிடுவேன் மெக்கோழி.
பொருள் எல்லாம் நல்லா தரமாக இருக்கும்.
அவன் என்ன கதைக்கிறான், என்ன கதைக்கிறான்னு தெரியல. அவர் சாப்பிட்டார். அங்கே இடியப்பம் எல்லாம் இருக்கு, முட்டை பொரியெல்லாம்.
கொஞ்சம் தம்பினை வச்சாங்கடாது. சரி, உண்மையாக திருப்பி திருப்பி சொல்கிறேன். இன்னும் திரு திடீரென்று இந்த உண்மையாக இந்த பொருள் இந்த இந்த சாப்பாட்டு மேசை வாங்கி தந்த அம்மாவுக்கு அவன் ஒரு அவன் ஒரு சர்ப்ரைஸாக தான் தந்தவ. அவன் ஒரு எங்களை எங்கள் வீட்டில் ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது, அதுக்காகத்தான் அவள் தந்தவ. அது என்ன ஏதுன்னு சொல்லி நாங்கள் அந்த அண்டை பார்த்துக்கொள்வோம். நான் அதில் முன்னுக்கு நான் சொல்ல விரும்பல. அவ அந்த அம்மா தந்த அம்மாவுக்கு திரும்பி திரும்பி நன்றி. என்ன என்ன தம்பி பெரிய நன்றி.
ம்
என்னன்னு சொல்லுவோம்?
சின்ன நன்றி பெரிய நன்றி.
பெரிய நன்றி.
சின்ன நன்றி இல்லை, பெரிய நன்றி என்ன?
ஓ உண்மையாக திருப்பி திருப்பி சொல்ல அம்மா நன்றி நன்றி நன்றி. சரியா
ம் நான் சாப்பிட்டே முடியல.
ஆ
எனக்கு அந்த ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்றேன் இந்த மேசையில் இருந்து.
ஒரு உண்மையாக ஒரு ச என்ன ஒரு என்ன ஒரு இதோட சந்தோஷம். இப்படி ஒரு இடத்துலேருந்து நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லி நினைக்கிறது. எங்கள் வீட்டில் இப்படி ஒரு விழா ஒன்று ஒரு மேசை எடுத்து இப்படி இருந்து நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லி ரைட்.
சரி, நாங்கள் நாங்கள் வீடு கட்டக்கல நினச்ச நாங்களோ?
ஆ நாங்கள் இந்த வீடு கட்டைக்கு நாங்கள் பட்ட கஷ்டமும் இது மாறுங்க.
அம்மா ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க மக்கள். அடுத்து சந்திப்போம். பாய்.
சரி, அது தம்பி இந்த விளையாட்டா இப்படி நடக்கிறாய், நான் விளையாட்டு கொடுப்பான் தம்பி இப்படி. இப்போ நான் உண்மையாக திருப்பி திருப்பி சொல்கிறேன், அந்த அம்மாவுக்கு எங்கள் சார்பாக உண்மையாக மிக மிக மனமார்ந்த நன்றி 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 அம்மா.
பெரிய நன்றி, வணக்கம், நன்றி.
ரைட்,
உங்களை பெரிய சந்தோஷமா இருக்கு. அவர் சொன்ன மாதிரி நல்ல பெற்றிய அவாவுக்கு நன்றி அவன் குடும்ப சேர்வா.
நாங்கள் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு இன்ப அதிர்ச்சியை தந்துட்டா. ஆ
உண்மையில அதுதான் எங்களுக்கு அந்த சந்தோஷத்தில்
வார்த்தைகள் வரவில்லை.
வேற இல்லை. அதோட சொல்லியிருந்த நல்ல ஒரு சாப்பாடு சமைச்சு அந்த மேசையில் வச்சு சாப்பிட்டு காட்டணும்னு சொல்லி, அதே மாதிரி நாங்கள் நல்ல ஒரு சாப்பாடு சமைச்சு அவன் வயறு நிறைஞ்ச மாதிரிக்கு நாங்கள் சாப்பிட்டு காட்டியிருக்கிறோம்.
சாப்பிடுங்க.
பாருங்க, இந்த முடியை மட்டும் நாங்கள் இந்த சாப்பாட்டு போய் கையை கழுவிட்டு வந்து வீடியோ முடிக்கலாம். எங்களுக்கு அப்படியே நாங்கள் சரி சாப்பிட்டு முடிஞ்சதோ
அம்மா இப்போ வீடியோ முடிச்சிட்டு பேர வேலையை பாட்டு படுப்போம்.
ஓ என்று சொல்லி இப்படியே நாங்கள் கதைச்சு கொண்டு போகாமல் நாங்கள் இப்படியே வீடியோ முடிக்க போகிறோம். என்ன
ஓகே,
ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க சப்போர்ட்.
இது
அடுத்த சந்திப்போம். பாய்
பாய்.
பாய்.
பாய்.